அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்திற்காக சில நிமிடங்கள். மார்க்க கல்வி. மார்க்க கல்வி நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அதை இந்த உலகத்துல பாதி பேர் கத்துக்கிறதே கிடையாது, அதை முயற்சி பண்றது கூட கிடையாது. ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சாலும் டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு கஷ்டப்படுறாங்களே தவிர நம்ம மார்க்க கல்வியை கஷ்டப்பட்டு படிக்கணும், கத்துக்கணும் அப்படின்னு யாரும் முன் வரதே கிடையாது. மார்க்க கல்வி எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு சொல்றேன் ஒரு குட்டி கதை. ரசூல்லாவோட காலத்துல அபிரபியாங்கிற ரஹமத்துல்லா மனைவியா இருக்க மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு மூவாயிரம் தினாரை கொடுத்துட்டு போருக்காக போறாங்க. இருபத்தி ஏழு வருஷங்கள் கடந்து போகுது. ஒரு நாள் வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க, குதிரையில ஈட்டி வச்சுக்கிட்டு. வீட்டு கதவை தட்டவும் வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து கதவை திறந்து, நீங்க யாரு, எதுக்கு ஈட்டியோட நிக்கிறீங்க, எதுக்கு எங்க வீட்டை இடிக்க வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது ஏன் வீடு, நீ யாரு அப்படின்னு கேட்கவும் ரெண்டு பேருக்கும் வந்து வாய் கலகலப்பாகுது. இப்ப மக்கள்லாம் ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூடி நீங்க யாரு, எதுக்கு இந்த வீட்டை இடிக்க வரீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றப்ப நான் வந்து அபிரபியா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே வீட்டுக்குள்ளேருந்து இருந்த அவங்க மனைவி வெளியில வந்து, இவர் என் கணவர், இவர் என் மகன் அப்படின்னு சொல்லி உள்ள அழைச்சிட்டு போய் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இப்ப ரபியா அபியா கேக்குறாங்க, மூவாயிரம் தினார் உன்கிட்ட கொடுத்துட்டு போனேனே, அது எங்க, எடுத்துட்டு வா அப்படின்னு கேட்கிறப்ப, நான் புதைச்சி வச்சிருக்கேன், நீங்க போய் தொழுதுட்டு வாங்க, நான் உங்களுக்கு அந்த மூவாயிரம் தினார் எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க தொழுவு போன இடத்துல இளவரசர் குளத்துல வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு ஆலிம் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இது யாரு அப்படின்னு கேட்கவும் அபிரபியாவோட மகன் அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வீட்டுக்கு போய் பள்ளிவாசல்ல நடந்ததை அவங்க மனைவிட்ட போய் சொல்றாங்க. உடனே அவங்க மனைவி கேட்குறாங்க, மூவாயிரம் தினார் நீங்க கேட்டீங்கல்ல, உங்களுக்கு தினார் மூவாயிரம் தினார் முக்கியமா இல்லை நம்ம மகனை ஆலிமாக்குனது முக்கியமா அப்படின்னு கேட்குறப்ப, நீ அந்த மூவாயிரம் தினாரை நம்ம பையனுக்காக நீ செலவு பண்ணியிருக்க, அதுவும் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்துட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க இந்த கதையை. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? மார்க்க கல்வி ரொம்ப அவசியமான ஒண்ணு. இன்னைக்கு உங்க பையன் இல்லை உங்க பொண்ணு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆகிற சந்தோஷத்தை விடையும் உங்க பையனையும் பொண்ணையும் ஒரு ஆலிமாக்கி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மறுமையில ரொம்ப வெற்றியை தரும். உங்களுக்கும் கிரீடம் நல்லா அறிவிப்பான். அந்த பொண்ணுக்கும் பையனுக்குமே வந்து மறுமை வாழ்வுல ரொம்ப பெரிய அந்தஸ்து கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் வந்து குழந்தைங்களை உலக கல்வி கற்றுக்கிறத விட மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்து அவங்கள ஆலிமாவோ ஹஜரத்தாவோ ஹாஃபிலாவோ இந்த மாதிரி ஆக்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் தொழுகையை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.